அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது, வாதாபி தகனம். மாமல்ல சக்கரவர்த்தி தனது கூடாரத்தோட வாசல்ல நின்னு மாபெரும் பல்லவ சைனியம் வாதாபி கோட்டை மதில நோக்கி போறத பாத்துக்கிட்டே இருக்கிறாரு. தனது வாழ்நாள்ல மிக முக்கியமான சம்பவம் தன்னோட கண் முன்னால நடைபெற தொடங்குதுங்கிறத அவருடைய மனசு அவருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா எந்த காரணத்துக்காக இந்த மகத்தான சைனியத்தை திரட்டிட்டு வந்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறுமா? சிவகாமிக்கு அவர் கொடுத்த வாக்குறுதி அன்னைக்கு ராத்திரியோ இல்ல மறுநாளோ நிறைவேறுறது நிச்சயம். மூணு நாளைக்குள்ள வாதாபி கோட்டை தகர்ந்து வாதாபி நகரம் பற்றி எரிவதும் நிச்சயம். ஆனா அதை பாக்குறதுக்கு சிவகாமி உயிரோட இருப்பாளா? அந்த பாவி உயிரோட இருந்து வாதாபி எரியக்கூடிய காட்சியை பார்த்துட்டு வெளியே வந்தாதான் என்ன? அவளுடைய வாழ்க்கை பழைய ஆனந்த வாழ்க்கையா மாறப்போகுதா? அவ வாழ்நாள் முழுக்க இனி சந்தோஷமா இருக்க முடியுமா? ஒரு நாளும் இல்ல. அவளுடைய ஆசையெல்லாம் ஒரு சிதைந்த கனவாகி போச்சுன்னு அவளுக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய போகுது. ஒருவேளை அந்த சிதைந்த கனவுல சிவகாமி சில நேரம் இன்பத்தை காணலாம். ஆனா தனக்கோ அது கூட கிடையாது. தன்னுடைய பிற்கால வாழ்க்கை கண்டிப்பா ஒரு வறண்ட பாலைவனமா தான் இருக்கும். இந்த மாதிரி மாமல்லர் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது எதிர்த்தாக்குல சேனாதிபதி பரஞ்சோதி வாராரு. பரஞ்சோதியை பார்த்த உடனே மாமல்லரோட சிந்தனை தடைபடுது. இவர் ஏன் திரும்ப வாராரு அப்படிங்கிற அடுத்த சிந்தனை உதயமாகுது. சேனாதிபதி பக்கத்துல வந்த உடனே கேக்குறாரு, என்ன சேனாதிபதி, ஏதாவது முக்கியமான விஷயமா? ஆம் பிரபு, சத்ருக்னன் திரும்ப வந்துட்டான்னு சொல்லிட்டு சேனாதிபதி அவன் சொன்ன விஷயங்களை சுருக்கமா சொல்றாரு. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மாமல்லர் பரஞ்சோதி கிட்ட கேக்குறாரு, இந்த செய்தியினால நம்மளுடைய யோசனையில ஏதாவது மாறுதல் இருக்கா? விசேஷமா ஒண்ணும் இல்லை பிரபு. ஆனா கோட்டை தாக்குதலை உடனே நடத்த வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். எதிரில பாயக்கூடிய புலிய காட்டிலும் காலடியில நெளியிற பாம்பு அதிக அபாயம் உள்ளது அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா காபாலிகையின் கதையை நீங்க நம்புறீங்களா? உங்களுக்கு யுத்த சீட்டு அனுப்பியது புலிகேசி இல்ல, நாகநந்தி பிக்ஷுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படின்னா சிவகாமி பத்தின கவலை இன்னும் அதிகமாகுதே, நானும் உங்க கூட கோட்டைக்குள்ள இப்பவே வந்துடட்டுமா அப்படின்னு மாமல்லர் கேட்கிறார். வேண்டாம் பிரபு, நீங்க இங்க இருக்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். எது எப்படி போனாலும் பரவாயில்ல, இந்த தடவை தளபதி பரஞ்சோதி சிவகாமி தேவியை தான் தான் முதல்ல சந்திக்கணுங்கிறதுல தீர்மானமா இருக்கிறாரு. இதுக்கு முன்னால ஒரு தடவை இப்படிதான் சிவகாமியை காப்பாத்துறதுக்காக மாமல்லர் பரஞ்சோதி எல்லாரும் வந்திருப்பாங்கல்ல. அப்போ மாமல்லரும் சிவகாமியும் பேசி என்ன ஆச்சு, எவ்வளவு பெரிய பிரச்சனை உண்டாச்சுது, இதெல்லாம் நமக்கே ஞாபகம் இருக்கு. பக்கத்திலேயே இருந்து பாக்குற பரஞ்சோதி எப்படி மறப்பாரு? அதனால சேனாதிபதி தெளிவான முடிவு எடுத்துட்டாரு. இந்த தடவை எந்த காரணத்தை கொண்டும் மாமல்லரையும் சிவகாமியவும் முதல்ல பார்த்து பேச விட்டுறக்கூடாது. தான் என்னென்ன சிவகாமி தேவி கிட்ட பேசணுமோ அவ்வளத்தையும் பேசிட்டு அதுக்கப்புறம்தான் மாமல்லரையும் சிவகாமியவும் சந்திக்க வைக்கணுங்கிற முடிவுல தெளிவா இருக்கிறாரு நம்ம பரஞ்சோதி. அதனாலதான் பரஞ்சோதி மாமல்லர் கிட்ட சொல்றாரு, இல்ல நீங்க வர வேண்டாம், நீங்க இங்கேயே இருக்கிறது தான் நல்லதுன்னு. சுருக்கமா சொல்லணும்னா போன தடவை மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பார்த்து வேற ஏதாவது பிரச்சனை ஏற்படாம தடுக்கிறது தன்னோட கடமைன்னு நினைக்கிறாரு சேனாதிபதி பரஞ்சோதி. மாமல்லரும் சில பல காரணங்கள்னால சிவகாமிய உடனே பாக்குறத தவிர்க்கிறாரு. பரஞ்சோதி கிட்ட சொல்றாரு, சரி சேனாதிபதி, நீங்க சொல்ற மாதிரியே இருக்கட்டும், நான் நீங்க சொல்றப்ப வாரேன். ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க மறந்துடாதீங்க. புலியை விட பாம்பு கொடியதுன்னு நீங்க சொன்னது முற்றிலும் உண்மை. நாகநந்தி விஷயத்துல எந்த தயவு தாட்சண்யமும் உங்களுக்கு வேண்டாம். அந்த கள்ள பிக்ஷு உயிரோட இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில நம்ம ரெண்டு பேருக்கும் நிம்மதி கிடையாது. இதை மறக்க மாட்டீங்கல்ல அப்படிங்கிறாரு மாமல்லர். மறக்க மாட்டேன் பிரபு அப்படிங்கிறாரு சேனாதிபதி பரஞ்சோதி. அதுக்கப்புறமும் சேனாதிபதி தயங்கி நிக்கிறாரு. இதை பார்த்த உடனே மாமல்லர் கேட்கிறாரு, என்ன சேனாதிபதி, ஏதாச்சும் சொல்றதுக்கு இன்னும் மிச்சம் இருக்குதா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே பரஞ்சோதி சொல்றாரு, ஆமா, இன்னும் ஒரே ஒரு விஷயம் இருக்கு, மன்னிக்கணும், வாதாபி நகரை எரிக்கணுங்கிற உங்க கட்டளையில எந்த மாறுதலும் இல்லையே அப்படின்னு கேட்கிறாரு. அவ்வளவுதான் மாமல்லர் சொல்றாரு, சேனாதிபதி போதும், இந்த நிமிஷமே நான் கோட்டை வாசலுக்கு போறேன். இனி உங்களை நம்பி ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீர் திருநீறு தரித்து ருத்ராட்சம் அணிந்து சிவபஜனை செய்ய செல்லும் அப்படின்னு சொல்றாரு. பிரபு, திருநீறு தரித்த எம்பெருமான் திரிபுரத்தையே எரிச்சாரு. இந்த வாதாபியை எரிக்கிறது அவருக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. இன்னைக்கு ராத்திரியே வாதாபி நகரம் பற்றி எரியும், அதை நீங்க பாப்பீங்க அப்படிங்கிறாரு சேனாதிபதி. அப்படின்னா ஏன் இந்த தயக்கம், இத்தனை கேள்வி எதுக்கு அப்படின்னு கேக்குறாரு மாமல்லர். உங்களுடைய விருப்பத்தை நிச்சயமா தெரிஞ்சுக்கிடணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான். கோட்டைக்கு உள்ள புகுந்ததுக்கு அப்புறம் நகரத்தை எரிக்கணும்னு நீங்க சொல்லி இருந்தீங்க. இதுல ஒரு சிறிய மாற்றம். முதல்ல வாதாபி தகனம் ஆரம்பிக்க போகுது. வெளியில இருந்தபடியே நெருப்பு பந்தங்களை நகருக்குள்ள தூக்கி எரியணும்னு கட்டளையிட போறேன் அப்படிங்கிறாரு பரஞ்சோதி. இதை கேட்கிற மாமல்லர், இதுக்கு என்ன அவசியம் அப்படின்னு கேட்கிறாரு. நகரத்துக்குள்ளே இருந்து நம்ம வீரர்கள் கொண்டு வரக்கூடிய பொருட்கள்ல பாதி அவங்கவங்களுக்கே சொந்தம்னு சொல்லி இருக்கிறேன். அதனால நகரம் தீப்பற்றி எரியிறத பார்க்கும்போது நமது வீரர்களின் வேகம் ஒன்றுக்கு பத்து மடங்காகும். பிரபு, நாளை காலை சூரிய உதயத்துக்குள்ள இந்த கோட்டைக்குள்ள போயே ஆகணும். அதுக்கு மேல தாமதிச்சோன்னா சிவகாமி தேவியை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமாய் போயிரும். சூரியன் உதயமாக கூடிய சமயத்துல நீங்களும் தயாராயிருங்க. இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி மட்டும் தூங்காம வாதாபி தகனத்தை பாத்துக்கிட்டுறீங்கன்னு சொல்ற பரஞ்சோதி சக்கரவர்த்தியின் மறுமொழிக்கு கூட காத்திருக்காம கிளம்பி போறார். சேனாதிபதி சொன்ன மாதிரியே அன்னைக்கு ராத்திரி வாதாபி தகனம் ஆரம்பமாயாச்சு. கோட்டை மதில்களை சுத்தி ஆங்காங்கே உயரமான பெரிய தூக்கு மரங்களை நிப்பாட்டுறாங்க. அது மேல ஏறி அந்த பல்லவ வீரர்கள் கொளுத்தப்பட்ட தீப்பந்தங்களையும் கந்தக வெடிகளையும் நகருக்கு உள்ள தூக்கி வீசுறாங்க. வீசும் போதே எல்லா இடத்துலயும் காத்துல தீ பரவ ஆரம்பிக்குது. கந்தக வெடிகள் அங்கங்க வெடிச்சு நெருப்ப வேற கக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு ராத்திரி மூணாவது ஜாமத்துக்குள்ள லட்சக்கணக்கான மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வாதாபி நகரம் பத்தி எரிய ஆரம்பிக்குது. அக்கினி தேவனுக்கு உதவி செய்ய வாயு பகவானும் சேர்ந்துக்கிறாரு. காற்றின் உதவியினால் தீயின் ஜுவாலைகள் வாதாபி நகரின் மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் எல்லா இடத்திலையும் விரைந்து பரவி அனைத்தையும் விழுங்கி தன்னுடைய பசியை போக்க ஆரம்பித்தது. தீயோடு புகையும் படலம் படலமாக எழுந்து எட்டு திசைகளையும் வானத்தையும் மறைக்குது. அதே நேரத்துல பல்லவ பாண்டிய வீரர்கள் மதில் மேலே ஏறி வாதாபி நகருக்குள்ள குதிக்க முற்படுறாங்க.
மதில் மேல இருக்கக்கூடிய சளுக்க வீரர்கள் அவங்கள தடுக்கிறாங்க. இதனால அங்க பெரிய சண்டை நடக்கு. ஆயிரம் ஆயிரம் தமிழ் வீரர்கள் உயிரிழந்து கீழே விழுறாங்க. ஆனாலும் சமுத்திரத்துல ஒரு பெருங்காற்று அடிக்கும் போது ஒரு அலைக்கு பின்னால இன்னொரு அலை வர்ற மாதிரி தமிழ் வீரர்கள் மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்கிறாங்க. அதோட கோட்டையினுடைய நான்கு பக்கத்து வாசல்களையும் தாக்குறதுக்கு யானைகளை அனுப்புறாங்க. அந்த யானைகள் தங்களோட துதிக்கையில தூக்கிட்டு போன இரும்பு உலக்க, பெரிய மரத்துண்டுகள் இதை வச்சு ஆவேசமா கோட்டையினுடைய வாசல் கதவை தாக்குது. அப்படி தாக்குறதுனால அந்த கதவுகள் படார் படார்னு நொறுங்கி கீழே விழுது. சேனாதிபதி பரஞ்சோதி சக்கரவர்த்தி கிட்ட சொன்ன மாதிரியே நாலாவது ஜாமம் முடியக்கூடிய தருவாயில வாதாபி கோட்டை வாசல்களை தகர்த்த பல்லவ வீரர்கள் ஏற்கனவே எரிய தொடங்கி இருந்த வாதாபி நகருக்குள்ள பிரவேசிக்கிறாங்க. கோட்டை மதிலை தாக்கிய பல்லவ வீரர்களும் நான்கு புறத்திலிருந்தும் வாதாபி நகருக்குள்ள குதிக்கிறாங்க. வாதாபி நகரம் தீக்கிரையாவதை கீழ்வானத்தில் உதித்திருந்த விடிவெள்ளி கண்கொட்டாமல் பார்த்து வியந்து கொண்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியினாலதான் மாமல்லரை வாதாபி கொண்ட நரசிம்மன்னு சொல்றாங்க. சேனாதிபதி பரஞ்சோதி நாளையே சிவகாமி தேவியை காப்பாத்திடுவாரா?